கூந்தல் உதிர்வதற்கான பல்வேறு காரணங்களுள் ஒன்று பொடுகு. சிலருக்கு பொடுகு காரணமாக அரிப்பு ஏற்படும். அரிப்பு நீங்கவும் பொடுகை போக்கவும் இயற்கையான வழிமுறைகளை தெரிந்து கொள்வது நல்லது. வெந்தயத்தை தலைக்கு தேய்த்து குளித்தால் உடல் உஷ்ணம் குறைந்து பொடுகு தொல்லை தீரும். மிளகுத்தூளுடன் பால் சேர்த்து தலையில் தேய்த்து சில நிமிடங்கள் ஊறிய பின் குளித்து வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும். தேங்காய் எண்ணெயில் வெந்தயத்தை சேர்த்து காய்ச்சி தலையில் தேய்த்து வந்தால் பொடுகு பிரச்சனை நீங்கிவிடும். பாசிப்பயிறு மாவு மற்றும் தயிர் கலந்து தலையில் ஊற வைத்த பின்னர் குளித்து வந்தாலும் பொடுகு தொல்லை நீங்கும். கற்றாழை சாற்றை தலையின் மேல் தோலில் தேய்த்து ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். தலையில் சிறிதளவு தயிர் சேர்த்து சில நிமிடம் கழித்து ஷாம்பு அல்லது சேயக்காய் தேய்த்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். வேப்பிலை கொழுந்து துளசி ஆகியவற்றை மைய அரைத்து தலையில் தேய்த்தால் சிறிது நேரம் கழித்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கிவிடும். துளசி கறிவேப்பிலையை அரைத்து எலுமிச்சை பழசாறுடன் கலந்து தலையில் சிறிது நேரம் ஊற வைத்து குளித்தால் பொடுகு பிரச்சனை நீங்கும். வாரம் ஒரு முறை மருதாணி இலையை அரைத்து சிறிதளவு தயிர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்த்தால் பொடுகு தொல்லை நீங்கும். நெல்லிக்காய் தூள், வெந்தய பொடி, தயிர் மற்றும் கடலை மாவு கலந்து தலையில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளிக்க வேண்டும். இவ்வாறு வாரம் ஒரு முறை செய்து வர பொடுகு தொல்லை நீங்கும். தேங்காயை அரைத்து பாலெடுத்து அதை தலையில் நன்றாக தேய்த்து சிறிது நேரம் கழித்து மிதமான நீரில் தலையை அலசினால் பொடுகு பிரச்சனை தீர்ந்துவிடும்.